நவி மும்பையில் நடைபெற்ற மகளிருக்கான உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் தகுதி பெற்றிருந்தன. அரையிறுதியில் இங்கிலாந்தை பந்தாடிய தென்னாப்பிரிக்கா முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை பெற்றது. புள்ளிப்பட்டியலில் முதலிடத்திலிருந்த ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இந்திய அணி மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற நிலையில், இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இறுதிப் போட்டியில் முதலில் பேட் செய்த இந்திய அணி 298 ரன்களை குவித்தது. 299 என்ற இலக்கு நோக்கி ஆடிய தென்னாப்பிரிக்கா அணி தொடர்ந்து விக்கெட்டுகளை பறிகொடுத்து வந்த நிலையில் 45.2 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து அந்த அணி 246 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் இந்திய அணி முதல் முறையாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த உலகக்கோப்பையை கைப்பற்றியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உலகக்கோப்பை தொடரில் சிறப்பாக பேட் செய்த ஸ்மிருதி மந்தானா 9 போட்டிகளில் மொத்தம் 445 ரன்களை குவித்த இந்திய வீரர் என்ற பெருமை பெற்றிருந்தார். இந்திய அணிக்கு தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய ஸ்மிருதி மந்தானா, ஷிஃபாலி வர்மா இருவரும் தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த நிலையில் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஷிஃபாலி வர்மா 78 பந்துகளில் 87 ரன்களை குவித்து இந்திய அணியின் டாப் ஸ்கோரராகவும், அது மட்டுமன்றி 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்த இறுதிப் போட்டியின் மேன் ஆஃப் the மேட்சாகவும் சிறந்த ஆல்ரவுண்டராகவும் திகழ்ந்தார். தீப்தி சர்மா 58 பந்துகளில் 58 ரன்கள் குவித்தது மட்டுமில்லாமல் 5 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இந்த தொடரின் நாயகியாக வலம் வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்கா அணியின் லாரா வால்வார்ட் சதமடித்த நிலையிலும் அந்த அணியால் வெற்றி பெற முடியவில்லை. இந்த உலகக்கோப்பை தொடரில் அதிகபட்ச ரன்கள் குவித்த வீராங்கனை என்ற சிறப்பையும் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் இந்த உலகக்கோப்பை தொடரில் அதிகபட்சமாக 570 ரன்களுக்கு மேல் குவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். தோல்வி அடைந்ததால் கண்ணீரோடு விடைபெற்றனர் தென்னாப்பிரிக்க அணியினர். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப்.